இந்த பாசிச சங்கிகள் உண்மையாகவே தூங்குவாங்களா மாட்டாங்களான்ற கேள்வியை நம்ம அவங்க கிட்ட கேட்கணும். ஏன்னா கண்ணை மூடுனாலே கைத்தடியோட ஐயா விரட்டுற மாதிரி கனவு வந்துகிட்டே இருக்கும் போல. அந்த கனவினுடைய பயத்தால் எதை எதையோ தினந்தோறும் அவதூறுகளை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது, பெரியார் மறைந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது, தயவு செய்து பயப்படாதீர்கள். பெரியார் இனிமேல் வந்து கைத்தடியை கொண்டு அடிக்க மாட்டார். அவருக்கு பதிலாக ஆசிரியர் இருக்கிறார், அவருடைய தொண்டர்கள் நாங்கள் தான் இருக்கிறோமே தவிர தயவு செஞ்சு தூங்குங்கப்பா, பயப்படாதீங்க என்ற செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு தலைவர் மறைந்து ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. கடைசியாக மறைவதற்கு நாலு நாட்களுக்கு முன்னால் ஒருவர் பேசுகிறார். அந்த பேச்சை எடுத்து யார் வாசித்தாலும், இனிமேல் வரக்கூடிய தலைமுறை வாசித்தாலும் நிச்சயம் மறைவதற்கு நாலு நாட்கள் முன்னால் பேசிய உரை என்று யாருமே நம்ப முடியாது. அப்படிப்பட்ட உரிமை முழக்கத்தை சிங்கத்தை போல் தந்தை பெரியார் கர்ஜித்திருக்கிறார். இப்ப சிங்கத்தை போல் அப்படின்னா மற்ற விலங்குகளை எல்லாம் நாம் சொல்லக்கூடாதா என்று நமக்காக சிரத்தை எடுத்து இன எதிரிகள் நிறைய இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய உறுதி முழக்கத்தை தான், உரிமை முழக்கத்தை தான் இன்றைக்கு பேச இருக்கிறோம். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் பிறந்திருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் தோன்றியிருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள். யாருக்குமே இல்லாத சிறப்பு ஐயா பெரியாருக்கு என்ன இருக்கிறது, இவர்கிட்ட என்ன இருக்கு என்று கேள்வி கேட்பவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இத்தனை புரட்சியாளர்கள் தோன்றினார்கள், சீர்திருத்தவாதிகள் தோன்றினார்கள், மறைந்தார்கள். அந்தந்த மாநிலத்தில், வட மாநிலத்திலும் தோன்றி இருக்கிறார்கள், தென் மாநிலங்களிலும் தோன்றி இருக்கிறார்கள், ஏன் தமிழ்நாட்டில் கூட தோன்றி இருக்கிறார். ஆனா நம்ம ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும், பெரும்பான்மை மக்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்தை பெரியார் பேசினார். பெரும்பான்மை மக்கள் நம்பிய ஜாதியை பெரியார் எதிர்த்தார். பெரும்பான்மை மக்கள் நம்பிய மதத்தை பெரியார் எதிர்த்தார். பெரும்பான்மை மக்கள் ஆதரித்த கடவுளை பெரியார் எதிர்த்தார். பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்ட மூட நம்பிக்கையை பெரியார் எதிர்த்தார். இப்படி பெரும்பான்மை மக்களினுடைய அனைத்து நம்பிக்கையையும் எதிர்த்த ஒரு தலைவரை இந்திய வரலாற்றிலேயே ஒரு ஆட்சி சொல்லுகிறது, ஒரு மாநில அரசு சொல்லுகிறது, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்னால், இந்த சிறப்பு, இந்த வரலாறு வேறு எந்த தலைவருக்கும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே கிடையாது என்று சொன்னால், அதனால்தான் பெரியார் உங்களை அச்சுறுத்துகிறார், உங்களுடைய தூக்கத்தை கலைக்கிறார். அப்படி என்ன பெரியார் செஞ்சிட்டாரு?
நம்மளை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க, பாராளுமன்றத்தில் ஏன் பெரியாருடைய பெயர் ஒலிக்க வேண்டும்? ஒருத்தவங்க ரொம்ப அறிவாளித்தனமா ஒரு கேள்வி கேட்டாங்க. பெரியார் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா? பெரியார் என்ன எம்பியா இருந்தாரா? பெரியார் என்ன முதல்வரா இருந்தாரா? பெரியார் என்ன பிரதமரா இருந்தாரா? பெரியார் என்ன குடியரசுத் தலைவரா இருந்தாரா? ஏன் அவங்க ஒருமையில கேட்டாங்க, ஏன் அவருடைய பெயர் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று? அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே பதில், பெரியார் எம்எல்ஏ இல்ல, பெரியார் எம்பி இல்ல, பெரியார் அமைச்சர் அல்ல, பெரியார் முதல்வர் அல்ல, பெரியார் பிரதமர் அல்ல, பெரியார் குடியரசுத் தலைவர் அல்ல. மானமுள்ள ஒவ்வொரு தமிழருக்கும் தந்தையாக பெரியார் இருந்தார். இன்னொரு கேள்வி, இது எதுவுமே இல்லாத ஒரு தலைவரை பார்த்து பார்ப்பன உச்சி குடுமிகள் இன்றைக்கு வரை நடுங்குகிறார்கள் என்றால் பெரியாரின் குரல் ஒலிக்காமல் பாராளுமன்றத்தில் வேறு எந்த குரல் ஒலிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. குண்டு வீசுறாங்க பாராளுமன்றத்துல, பிரதமர் வாயே திறக்க மாட்டாரு, நடுங்கவே மாட்டாரு. உள்துறை அமைச்சர் வாயே திறக்க மாட்டாரு. குண்டு போட்டதுக்கு யார் எதிர்த்து கேள்வி கேட்டாங்களோ அவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்க. பாராளுமன்ற ஒட்டுமொத்த அவையும் குண்டுக்கு கூட நடுங்கவில்லை, பெரியார் என்ற சொல்லுக்கு நடுங்குகிறது என்று சொன்னால் தலைவர் செய்த சம்பவங்கள் அப்படி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லணும்னா பெரியார் செய்த சம்பவங்கள் அப்படி. என்ன சம்பவம் செய்தார்? இவங்க ஒவ்வொன்னா புனிதப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஜாதி பாதுகாக்கப்பட வேண்டும் சாஸ்திரம் சொல்லுகிறது, ஜாதி பாதுகாக்கப்பட வேண்டும் மதம் சொல்லுகிறது, ஜாதி பாதுகாக்கப்பட வேண்டும் கடவுள் சொல்லுகிறார், ஜாதி பாதுகாக்கப்பட வேண்டும் அரசாங்கம் சொல்லுகிறது, ஜாதி பாதுகாக்கப்பட வேண்டும் அரசியல் சட்டம் சொல்லுகிறது. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த சாஸ்திரம் மதம் இதெல்லாம் கூட பெரியார் கேள்வி கேட்பாரு, கடவுள்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டா பெரியார் அதோட நின்றுவாங்கன்னு பார்த்தாங்க. இவர் கடவுளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. சரி, கடவுளை சொல்லிட்டோம், இவர் ஏதோ பயப்படல, அரசியல் சட்டம்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதுக்கு புனிதம் வச்சிருக்கோம், சட்டத்தை பெரியார் எப்படி எதிர்ப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. எதிர்த்தது மட்டுமல்ல, என்னுடைய சக மனிதனை ஜாதியை சொல்லி இழிவுபடுத்துகிறது என்று சொன்னால், சக மனிதனை பார்ப்பானாக சூத்திரனாக வைத்திருக்கிறது என்று சொன்னால், எரிப்ப எதிர்ப்பது மட்டுமல்ல, எரித்தே தீர்வேன் என்று அரசியல் சட்டத்தையும் எரிப்பதற்கு பெரியார் தயாரானார். இதெல்லாம் பார்த்துட்டு பயப்படக்கூடியவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பெரியார் என்ன சொன்னாருன்றதை யோசிக்கணும். இதற்கு முன்னாடி தலைமுறை பகுத்தறிவற்றவர்களாக ஏதோ ஒரு வகையில் மூட நம்பிக்கைக்கு ஆட்பட்டு பாசிசவாதிகளாக இருந்தா பிரச்சனை இல்லை. இனி வரக்கூடிய தலைமுறை, எங்களுடைய தலைமுறை கொஞ்சம் புத்தியோடு யோசிச்சா பெரியார் என்ன சொன்னாரு, அவ்வளவு பேசியிருக்கார் வாழ்நாள் முழுவதும். அவருடைய ஒட்டுமொத்த கொள்கையையும் ஒரே வரியில் அவரே சொல்லுகிறார். எனக்கு பெருசா எதுவுமே வேண்டாம், ஒன்னே ஒண்ணு இருந்தா போதும். என்ன இருக்கணும்?
சக மனிதர்கள் அவர்கள் மீது இருக்கக்கூடிய சூத்திர இழிவு நீங்க வேண்டும், மானம் உள்ளவர்களாக மனிதர்கள் இருக்க வேண்டும். ஏதாவது உலகத்துல மானத்தோடு இருன்னு சொன்னா அந்த தலைவரை பார்த்து கோவம் வருமா? அதனுடைய அர்த்தம் என்ன? மானத்தோடு இருக்க மாட்டோம், நாங்க பிஜேபியில தான் இருப்போம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பெரியாருடைய இறுதி பேருரையை நாம் நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அருமை தோழர்களே, பெரியாருடைய அந்த இறுதி பேருரையை வாசிக்கின்ற போது தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அதை வேறொரு இடத்தில் இப்படி பதிவு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஐயா ஒரு இடத்துல பேசுறாரு. பெரியார் பேசுகிற போது சொல்லுகிறார், நான் இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய உடம்புல இருக்க பிரச்சனைக்கு இன்னும் நாலஞ்சு வருஷம் நான் உயிரோட இருக்கிறதே பெருசு. நாலைந்து வருடத்திற்குள் எனக்கு என்ன ஆகும்னு தெரியல, அவ்வளவு உடல் பிரச்சனைகள். ஆனா எனக்கு என்ன தோன்றுதுன்னா, ஒண்ணுமே செய்யாம செய்ய லாயக்கில்லாமல் இருப்பதை விட ஏதாவது செய்து கொண்டு இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்து கொண்டு சாவது மேல் என்று நான் நினைக்கிறேன். வயிற்றில் ஒரு அவயவம் அப்போதெல்லாம் தோன்றுகிறது என்று ஐயா குறிப்பிடுகிறார். இதை சொல்றப்ப பெரியார் நாற்பத்தி மூணுல சொல்றாரு, நாலஞ்சு வருஷத்துல நான் இறந்துடலாம் அந்த அளவிற்கு உடல் உபாதைன்னு சொல்லி. ஆனால் நாற்பத்தி மூன்றில் இப்படி சொன்ன பெரியார் அதற்கு பிறகு முப்பது ஆண்டு காலம் இந்த தமிழ் சமூகத்திற்காக சாகின்ற நொடி வரை பேசி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தலைவரை நாம் என்னவென்று பாராட்டுவது? யோசிச்சு பாருங்க, முப்பது வருஷம் பேசுறாருன்னா அந்த தலைவரை எது உந்தி தள்ளி இருக்கும்? இந்த சமூகத்திற்காக பேசுவதற்கு எது உந்தி தள்ளி இருக்கும்? பண ஆசை கிடையாது, பதவி ஆசை கிடையாது, சுயநலம் கிடையாது. எந்த விதமான அமைச்சர் பொறுப்பு தேடி வந்த போதும் வேண்டான்னு சொல்றாரு, முதல்வர் பொறுப்பு வேணான்னு சொல்றாரு. இப்ப எதுக்குதான் நீங்க இவ்வளவு போராடுறீங்கன்னு கேட்ட போது பெரியார் நாற்பத்தி மூன்றில் அவரே சொல்லுகிறார், இவ்வளவுக்கு பிறகும் நான் போராடுகிறேன் என்று சொன்னால், பேசுகிறேன் என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு லட்சியம், திராவிடர்களாகிய நாம் மானத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்காக தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன், போராடி கொண்டிருக்கிறேன் என்று பேசுகிறார். இந்த தலைவர் என்னவெல்லாம் இந்த சமூகத்திற்காக செய்தார்? பட்டியல் கேட்கிறாங்கல்ல, பெரியார் என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க. பெரியார் செய்த அனைத்தையும் சொல்லுவதற்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு இடியாக பெரியார் செய்தது ஒண்ணுதான், இணை எதிரிகளை நமக்கு அடையாளப்படுத்தினார். இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்தாலும் சரி, ஆளுநரா வந்தாலும் சரி, எந்த முகமூடிகளை போட்டாலும் நீதான் எங்களுடைய இணை எதிரி என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய, இணை எதிரிகளை அடையாளப்படுத்தக்கூடிய தன்மையை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அவருடைய இறுதி பேருரையில் சொல்லுகிறார், கிளர்ச்சி செய்வோம், கிளர்ச்சிக்கு வாங்க, கைதாவோம், குடும்பம் குடும்பமா வாங்க, உங்களால வர முடியலன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க அனுப்புங்க. இதெல்லாம் செய்கிற போது நம்மிடத்தில் வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எழுபத்தி மூணுல ஐயா சொன்னாரு, இருபத்தி மூணுலயும் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நீ யார், உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
இன்று ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இருக்கக்கூடிய பிரதமருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? நீ பத்தாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிறாய், நாங்கள் வேறு நீ வேறு என்று இந்திய ஒன்றியத்தை நோக்கி கேள்வி கேட்ட ஒரே தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் மட்டும்தான். இந்த கேள்விகள் தான் அவர்களை அச்சுறுத்துகிறது. இது மட்டுமல்ல தோழர்களே, ஒவ்வொன்றாக கேட்கிற போது இன்னும் ஒரு மூன்று செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பெரியார் கேட்கிறார், ஒரு அரசாங்கம் நடக்கணும்னா அரசியல் சட்டம் இருக்கணும். நான் ஒத்துக்கிறேன், சட்டம் இருக்கு. ஆனால் ஒரு அரசாங்கம் நடக்கணும்னா பாப்பா இருக்கணுமா, சூத்திரன் இருக்கணுமா? மற்ற நாடுகள் எல்லாம் அரசாங்கம் இல்லையா? மற்ற நாடுகள் அரசியல் சட்டம் இல்லையா? அங்கெல்லாம் பாப்பானும் சூத்திரனும் இருக்கானா என்ற கேள்வியை பெரியார் கேட்கிறார். இன்றைக்கும் அதே கேள்வியை நாம் கேட்கிறோம். இப்படியெல்லாம் பேசிய பெரியார் மறைந்த பிறகு ஐம்பது ஆண்டுகளில் திராவிடர் கழகம், நம்முடைய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த முழக்கத்தை எந்த எல்லை வரைக்கும் வெற்றியாக கொண்டு சென்றிருக்கிறார் என்பதை நாம் பேசியே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, ஐயா பெரியார் சொல்லுகிறார், குலக்கல்வி திட்டத்தை எதிர்க்கின்ற போது இந்த திட்டத்தை எதிர்ப்பதுதான் என்னுடைய ஜீவாதாரண உயிர்நிலை போராட்டம் என்று பெரியார் அறிவிக்கிறார். அதே போல வருமான உச்சவரம்பு ஆணை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த போது ஆசிரியர் பேசுகிறார் மாநாட்டில், சமூக நீதிதான் எங்களுடைய உயிர் மூச்சு, கடைசி சொட்டு ரத்தம் இருக்கின்ற வரை சமூக நீதிக்கு பங்கம் விளைவிப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்று போர் முழக்கமிட்டு வருமான உச்சவரம்பு ஆணையை ஒழித்து கட்டிய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். அது மட்டுமல்ல தோழர்களே, இந்த தலைவர் என்ன செய்தார், பெரியாருக்கு பிறகு தமிழ்நாடு எதை சாதித்தது என்று கூச்சமே இல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள் எழுதுகிறார்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எழுதுகிறார்கள். அப்படி எழுதக்கூடிய விரல்களுக்கு ஒரே ஒரு பதில்தான், சிங்கப்பூர் தமிழ் முரசு நாளிதழில் பதிவு செய்கிறார்கள். ஆசிரியரை பற்றி பதிவு செய்கிற போது, தமிழர் தலைவர் வீரமணி மட்டும் இல்லை என்று சொன்னால் சமூக நீதி என்றைக்கோ பளிங்கு சமாதிக்கு சென்றிருக்கும் என்று சிங்கப்பூர் தமிழ் முரசு நாளிதழ் பதிவு செய்கிறது. அப்படி ஒவ்வொரு காலகட்டமாக இன்றைக்கு படிக்கக்கூடிய, பட்டம் பெறக்கூடிய அனைத்து இளைஞர்களும், அவங்க யார் வீட்டு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த இளைஞர்களும் தமிழ் சமூகத்தில் இறுதி மூச்சு வரை ஒரு தலைவருக்கு நன்றி கடன் காட்ட வேண்டும் என்று சொன்னால் அது தமிழர் தலைவர் ஆசிரியருக்கு தான் என்பதை நாம் பதிவு செய்து ஆக வேண்டும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். பெரியார் மறைந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு மட்டும் ஏன் இன்றைக்கு இந்தியாவை அச்சுறுத்துகிறது? தமிழ்நாடு மட்டும் ஏன் தனிநாடாக இருக்கிறது? கருப்பு சட்டைகள் மட்டும் எப்படி நமக்கு டஃப் ஃபைட் கொடுக்கறாங்கன்னு கேட்டா, ஏற்கனவே ஒரு நிகழ்வில் பதிவு செய்திருந்தேன். கேரளாவை சார்ந்த யுக்திவாதி சங்கம் என்ற அந்த அமைப்பில் விஸ்வகர்மா யோஜனாவை பத்தி எங்களுக்கு ஒன்னும் தெரியாது, ஆசிரியர் செய்த அந்த போராட்டத்தின் விளைவாக நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். கேரளாவோடு இது நின்றுச்சுன்னு பார்த்தா குவைத்தில் நடைபெற்ற சமூக நீதி ஜனநாயக எழுச்சி மாநாட்டில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமத் அவர்கள் பேசினார். அவர் பேசுகிற போது சொன்னார், விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டம் வந்துச்சு தமிழ் இந்தியாவுல. அந்த சட்டத்தை பிரதமர் கொண்டு வந்தார். அது கொண்டு வந்த உடனேயே, அவர் பேசிய உரைக்கு உடனேயே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பெரியார் திடலில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் நாங்கள் எல்லாம் இருந்தோம். வந்திருந்த பெரும்பாலான அரசியல் கட்சி தோழர்களுக்கு இந்த திட்டம் இவ்வளவு ஆபத்தானது என்பது தெரியாது. தமிழர்களுடைய சமூக நீதிக்கு பிரச்சனை என்றால் அதை கேட்கக்கூடிய முதல் குரலாக ஆசிரியரின் குரல் ஒலிக்கிறது என்று இந்தியாவை தாண்டி இன்றைக்கு உலக அரங்கில் பதிவு செய்கிறோம்னா அதுதான் பயம். பெரியார் இறந்துட்டாரு, மகிழ்ச்சியா இருக்கலாம், எவ்வளவு பாடு, ஒரு மூத்திர சட்டி ஒண்ணு தூக்கிட்டு, ஒரு கைத்தடியை வச்சுக்கிட்டு, ஒரு தாடியை வச்சுக்கிட்டு, கருப்பு சட்டையை போட்டுட்டு, லுங்கியை கட்டிக்கிட்டு இந்த மனிதர் உலகத்துல இருக்கக்கூடிய பார்ப்பன கூட்டம் அனைத்தையும் அச்சுறுத்துகிறாரே, அவர் போயிட்டாருன்னா நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா அப்படிலாம் இருந்துட முடியாது. அவருக்கு மேல் நான் இருப்பேன் என்று அன்னை மணியம்மையார் வந்தார். மணியம்மையார் மறைந்த பிறகு கொஞ்சம் தூங்கலாம்னு நினைச்சப்ப இனிமே உனக்கு தூக்கமே கிடையாது என்று அவருடைய கண்ணில் முள் போல் குத்துவதற்கு ஆசிரியர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் இன்றைக்கு அவர்களுக்கு அச்சமாக இருக்கிறது. அதனால என்னென்னமோ பண்றாங்க, கேலி சித்திரம்லாம் போடுறாங்க. அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பதில் தான், பெரியார வரைகிறாங்கல்ல, என்ன உருவமா வேணாலும் வரையலாம். வரைகிறப்ப அவருக்கு வந்து ட்ரேட்மார்க் மாதிரி ஒரு கைத்தடியும் ஒரு மூத்திர சட்டியும் அவங்களே வரைஞ்சிடுறாங்க. அதை பார்க்கிற போது குழந்தைகள் கேட்கும்ல, யாருப்பா இவருன்னு கேட்கும்ல, இது என்னப்பா முகம்னு கேட்கும்ல, who is ஹீன்னு கேட்கும்ல, what is he கேரியிங்னு கேட்கும்ல, அவர் கையில இருக்கிற மூத்திர சட்டி என்னப்பா, இதை போயிட்டு இந்த பேக்ல என்ன வச்சிருக்காருன்னு கேட்கும்ல. அப்போது மானமுள்ள தமிழர்கள் சொல்லுவார்கள், இந்த மூத்திர சட்டியை தூக்கி கொண்டுதான் தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் சாகின்ற வரை சூத்திர இழிவு நீக்குவதற்காக இவர் போராடினார். அப்ப அந்த குழந்தை கேட்கும், இப்படி போராடின ஒருத்தரை இப்படி கேவலமா சித்தி சித்தரிக்கிறாங்கன்னா இவங்க யாருன்னு கேட்கும். அப்பதான் நம்ம சொல்லணும், இவங்க ஹிஸ்டரி அப்படிப்பா, மனுஷங்களை மனுஷங்களா பார்க்க மாட்டாங்க, யானையை கூட்டிட்டு வந்து மனுஷங்களோட ஹைபிரிட் வெரைட்டி ஆக்குவாங்க, இருக்கிற விலங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து மனுஷங்களோட ஆக்குவாங்க, இவர்கள் மூளை அப்படிப்பட்ட மூளை என்பதை விளக்குவதற்கு வாய்ப்பளித்த சங்கி கூட்டத்திற்கும் இன்றைக்கு பெரியாருடைய இறுதி முழக்கம் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று என்று சொன்னால், இதே தினத்தில் இன்றைக்கு ஆசிரியருடைய தலைமையிலே அடிக்கடி ஆசிரியர் சொல்லுவார், we own the battles not the war. களங்களை வென்றிருக்கிறோம், நாம் போர்களை இன்னும் வெற்றியடையவில்லை என்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஆரிய திராவிட போரினுடைய உச்சகட்டம்.
ஐயா அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார், இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று. இன்றைக்கு காங்கிரசினுடைய அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுகிறார், இந்தியாவை வழிகாட்டுவதற்கு பெரியார் கொள்கைகள் தான் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று. அந்த முழக்கத்தோடு நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்து.